வணக்கம் friends, welcome to my channel. இன்று 4.9.2024 புதன்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, உங்கள் பல நாள் திட்டம் ஒன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இதற்காக பல நாளாக நீங்கள் முயற்சி செய்தீர்கள். ஆனால் நல்ல பலன் கிடைக்காமலே இருந்தது. இன்று யாவும் நல்லபடியாக நடப்பதோடு உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் இன்று கிடைக்கப்பெறும் நாளாகவும் இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு பெருத்த ஏற்றமும் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவதற்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அதிக சிரமப்படாமலே உங்கள் வேலைகள் நல்லபடியாக நிறைவேறும். இதை எண்ணி நீங்களே சற்று மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். உங்கள் கஷ்டம் யாவும் தீர்ந்துவிட்டது போல் ஒரு உணர்வு ஏற்படுவதோடு நெடுநாளைய பிரச்சனை ஒன்றும் இன்று முடிவுக்கு வருவதால் மிகவும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் பல நாளாக வயதான பெரியவர்களுக்கு ஏற்பட்ட நோய் பிரச்சனைகளும் இன்று நீங்க பெறுவதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். ஒரு முடிவெடுத்து ஒரு வேலையை ஆரம்பித்தீர்கள் என்றால் அதற்கு பல தடைகளும் எதிர்ப்புகளும் வருவதால் சற்று கலங்கிதான் போவீர்கள். இன்று புதிய முயற்சி எதுவும் செய்யாமல் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்களே என்றாலே நாளை ஒரு அளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே சுறுசுறுப்புடனே காணப்படுவீர்கள். உங்கள் வேலைகளை இன்று எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் செய்ய தொடங்குவீர்கள். ஆனால் தடைக்கற்கள் வருவது போல் தோன்றினாலும் அதை நீங்கள் படிக்கற்களாக மாற்றி மாபெரும் சாதனை புரிவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்களே உங்கள் செயல்பாட்டை பார்த்து மிகவும் அதிசயிக்கும் நாளாக இருக்கிறது. பல நாள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதோடு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுக்கொள்ளும் நாளாகவும் இருக்கிறது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் என்றே சொல்லிவிடலாம். எதை தொட்டாலும் அதில் மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். தொழிலிலும் பல நாளாக இருந்த தடைகள் விலகுவதோடு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாகவும் இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதால் மிகவும் மனநிறைவுடன் இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று சற்று பரபரப்பும் பதட்டமும் நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்கள் போட்ட திட்டம் எதுவும் நிறைவேறாமல் தடைக்கற்கள் வருவதாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்ப்பு ஏற்படுவதோடு குடும்பத்தில் உள்ளவர்களே உங்களை குறை கூறும் சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்கள் மிகவும் அமைதியாக மௌனம் காத்து தெய்வ வழிபாடு செய்து நிதானமாக இருந்தால் இந்த நாளை நல்ல நாளாகவே மாற்றிக்கொள்ளலாம். நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாடுகள் உங்களுக்கு மட்டும் நன்மை தராமல் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் தருவதாக இருக்கும். பலருக்கும் ஆதாயம் பெறும் தக்க வேலைகளை செய்வதால் பாராட்டும் மதிப்பும் உயரும் நாளாக இருக்கிறது. இன்று உங்கள் தன்னலம் கருதாத வேலையையும் உதவியும் பார்த்து அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைவதோடு உங்களை பாராட்டவும் செய்வார்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள துலாம் ராசி மாணவர்களுக்கு இன்று வெற்றி மேல் வெற்றி குவியும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனப்பிரச்சனையும் உடல்நல பிரச்சனைகளும் இன்று முற்றிலும் உங்களை விட்டு அகல்வதை பார்த்து நீங்களே நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக இருக்கும். மேலும் நீங்கள் எடுக்கும் புது முயற்சியாவும் இன்று நல்ல வரவேற்பையும் லாபத்தையும் பெற்றுத் தருவதால் பல நாள் ஆசைகளை நிறைவேற்றி மிகவும் மனநிறைவோடு இருப்பீர்கள். இன்று ஒரு கொண்டாட்டமும் குதூகூலமும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பலருடன் கலந்து ஆலோசித்து செய்வதால் உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதோடு பல நாட்களுக்கு தேவையான லாபத்தையும் பணவரவையும் பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கிறது. இன்று தொழிலும் நல்ல வளர்ச்சி அடைவதால் மிகவும் மனநிறைவுடனே இருப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள தனுசு ராசி மாணவர்களுக்கு இன்று பலவிதத்திலும் பாராட்டும் புகழும் வந்து சேரும் நாளாக இருக்கும். இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று போராட்டமான நாளாகவே இருக்கும். தொழிலிலும் சரி குடும்பத்திலும் எங்கு திரும்பினாலும் போட்டி எதிர்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக பேசுவது தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பதாக இருக்கும். மேலும் பல நாள் திட்டங்களை இன்று நிறைவேற்றாமல் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி வைத்து கொள்வது ஓரளவு நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்கள் பெயரும் புகழும் ஓங்கி நிற்கும் நாளாகவே இருக்கும். இதற்கு காரணம் உங்கள் தனித்திறமையும் உங்கள் செயல்திறனுமே ஆகும். பல நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதோடு பல புதிய திட்டங்களை தொழிலில் கொண்டு வருவீர்கள். இன்று பலரும் வியக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடு இருப்பதால் இன்று ஒரு நல்ல லாபகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி.
மீனராசி நண்பர்களே, இன்று மற்றவர்களுக்காக நீங்கள் உழைத்து கொடுக்கும் சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் என்னதான் உழைத்தாலும் அதற்கு தக்க பாராட்டோ சன்மானமோ கிடைக்காமல் போவதால் சற்று மனம் வருத்தம் அடையும்படியான சூழ்நிலையே ஏற்படும். இருப்பினும் மனம் தளராமல் தெய்வ வழிபாடு செய்வதும் நிதானமாக இருப்பதும் ஓரளவு நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.